இஸ்லாமிய சோஷலிசம், இஸ்லாமிய ஜனநாயகம் போன்ற அல்லாஹ் ஏற்படுத்தித் தந்த ஒழுங்கையும் மனிதர்கள் ஏற்படுத்திக் கொண்ட ஒழுங்குகளையும் கலந்து உருவாக்கப்படும் சொல்லாடல்களையும் என்னால் ஜீரணிக்க முடிவதில்லை. மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்ட இவ்வொழுங்குகள் குறைபாடு முழுமை, பிழை சரி, பலவீனம் பலம், மனோ இச்சை சத்தியம் முதலிய மனித பண்புகளையும் முத்திரைகளையும் சுமந்திருப்பவை. ஆனால் இஸ்லாம் சுமந்திருக்கும் தெய்வீக ஒழுங்கோ இந்நிலையை விட்டு தூய்மையானது, பரிபூரணமானது, அனைத்தும் தழுவியது. அசத்தியம் அதனை எந்த வழியிலும் அணுகுவதில்லை. மனித இனத்தின் பிரச்சினைகளுக்கு இஸ்லாம் தனித்துவமான தீர்வுகளை முன்வைக்கிறது. தனக்கேயுரிய தனியான கோட்பாடு, சுயமான வழிமுறை, மாறாத அடிப்படைகள், தனிச்சிறப்பான சாதனங்கள் என்பவற்றிலிருந்து இத்தீர்வுகளை அது தருகிறது. எனவே அது பற்றி நாம் கலந்துரையாடும் போது அதற்கு வியாக்கியானமோ பிற்சேர்க்கையோ செய்யும் பொறுப்பை வேறு சித்தாந்தங்களிடம் ஒப்படைத்துவிடக்கூடாது. அது பரிபூரணமானதொரு வழிமுறை, ஒருங்கிசைவு கொண்ட தனியான தொகுதி. எனவே அந்நியமான வேறு கூறொன்றை அதில் நுழைத்தால் சீர்கெட்டுப் போய்விடும். நுணுக்கம் நிறைந்த முழு இயந்திரம் ஒன்றினுள் அதற்குச் சம்பந்தமில்லாத வேறொரு பாகமொன்று நுழையும் போது முழு இயந்திரமும் பழுதடைவது போன்றதே இது.